டெய்லி வேர்ஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, இன்னைக்கு ஆண்டவர் நம்ம பார்த்து ஒரு அழகான வாக்குத்தத்தம் சொல்றாரு. என்ன தெரியுமாங்க? ஏசாயா அறுபத்தி மூணு நான்குல, நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். ஆமாங்க, யோசிக்கலாம், நான் எப்படி ஒரு மலையை மிதித்து போட முடியும்? அது எவ்வளோ ஒரு வல்லமையானது, ஒரு வலிமையான ஒரு மலையை என்னால் அந்த மலையில ஒரு சின்ன கல்லு கூட என்னால் தூக்க முடியல, நான் எப்படி அந்த மலையை நொறுக்க முடியும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமாங்க, நம்ம கூட ஆண்டவர் இருக்கும் போது நம்மளால முடியாத ஒரு விஷயத்த கூட நம்மளால பண்ண முடியும். ஆண்டவர் நமக்குள்ள இருக்கும் போது நம்ம வாழ்க்கையில எந்த இடத்துல இல்லை அப்படி இது நடக்கவே நடக்காது அப்படின்னு நம்ம நினைக்கிற ஒரு விஷயம், நேச்சுரலா ஒரு விஷயம் நடக்கிற விஷயம், அது ஒரு சூப்பர் நேச்சுரலா ஆகும். இப்போ ஒரு வேளை உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கலாம், மலை போல துன்பம் இருக்கலாம், மலை போல கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனா அது எல்லாத்தையுமே நொறுக்க முடியும். எப்படின்னா ஆண்டவருடைய வல்லமையால ஆண்டவர் இயேசு அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்க சொன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே உடையறத உங்க கண்களால பாப்பீங்க. அதனால விசுவாசி நம்ம சொல்லலாமா? நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.